ஃப்ரெண்ட்ஸ், daily round turn போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் காலையில் வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டில் நான் கேரி செஞ்சிருவேங்க. 7:30க்கே போயிடுது, அவங்க பெரியப்பா கூட போயிடுது. கொஞ்சம் அதுக்கு ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா 8:40க்கு, வீட்டில் 7:30க்கே கிளம்பிடும். அதுக்குள்ளே நான் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிருவேன். காலையில் எழுந்து எல்லா வேலை செய்யலான்னு சொல்லிட்டு எழுந்துக்கினேன். வாங்க பார்க்கலாம். மிதுனேஷ் பார்த்தீங்கன்னா காய் சீவின்னு இருக்கேன். கேரட் சாதம் தான் செய்ய போகிறேன். கேரட் முட்டை ஊற்றி செய்ய போகிறேன். பசங்க அதில் முட்டை ஊற்றினா தாங்க சாப்பிட்றாங்க, இல்லைன்னா இல்லை. மிது, ஹெல்ப் பண்ணிருக்கியா? அக்கா தூங்கின்னு இருக்குது தானே? வானம் கொஞ்சம் இருட்டி போயிருக்கு, மழை வரப்போகுது நல்லா. மழை வந்தால் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசகசான்னு இருக்கும். கொஞ்சமான சீவிருக்கியா? ஐயோ பரவாயில்லையே, மிது சீவிருக்கான். காய் மேல் தோல் சீவிட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணியில் போட்டு மிதுனேசு சீவின்னு இருக்கான். சாப்பாடு வெந்துன்னு இருக்கு. மிது கொஞ்சமாக தான் சீவினா, நானே கேரட் சீவி வச்சுட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், கேரட் பொரியல் பண்ணுறதுக்கு வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, முட்டை ஊற்றி தான் செய்ய போகிறேன் நான். அதனால் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் எப்பவும் பச்சை மிளகா தான் போடுவேன். இப்போ காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா காலி ஆயிடுச்சு. உனக்கு கடைக்கு போனால் லேட் ஆகிடும். அதனால் காஞ்ச மிளகா போட்டு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சுன்னு இருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதே வெங்காயமும் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் பசங்க அந்த மாதிரி காய்ங்க சாப்பிட்லன்னா முட்டை ஊற்றி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பீன்ஸில் எல்லா காயிலுமே முட்டை ஊற்றுவேன். ஏதோ ஒரு சில காய்களை தான் ஊற்ற மாட்டேன். ஏன்னா அப்போ தான் பசங்க சாப்பிடுவாங்க. முட்டை சேர்த்தா தான் அந்த வாசனைக்காக சாப்பிட்றாங்க பசங்க. வெங்காயம் வதங்கின்னு இருக்கு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டை ஒரு 2 சேர்த்துக்கலாங்க. முட்டை மிளகாத்தூள் நல்லா வதங்கிடுச்சுங்க. காய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். காய் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. வதக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு தலை வாரிடலாம். டைம் வேறு ஆயிடுச்சு, 7:30 மணி ஆக போகுது. காய் நல்லா வெந்துச்சுங்க.
கேரட் பொரியல் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு சீக்கிரமாக கேரி ரெடி பண்ணிடணும். சாப்பாடெல்லாம் ஆற வச்சுட்டு இப்போ அந்த கேரட் பொரியல் வந்து கலக்கலாம் நம்ம. சாப்பாடு நல்லா இருக்குதா? பாப்பா கேரி பாக்ஸ் போட்டாச்சு. மிதுவும் ரெடி ஆகிட்டான் ஸ்கூலுக்கு. சாப்பிட்டான். இப்போ ஷூ போட்டுன்னு இருக்கான். ஹோம்ஒர்க்கும் எழுதுறதில்ல, காலையில் எழுந்து படிக்கிறது இல்லைங்க இவன். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்து வீடு வாசலெல்லாம் பெருக்கியாச்சு. மழை வந்துனே இருக்குது. 2 நாள் துணி துவைக்கல, அதனால் இன்றைக்கி துணி துவைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலை முடிச்சாச்சு. 10 மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.